அனைவருக்கும் வணக்கம். ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மா. இது கவியரசு கண்ணதாசனின் வரிகள். காதல் இல்லாமல் இளமை இனிக்காது. ஆனால் இளமையில் இருக்கும் காதலுக்கும் காலம் கடந்து வரும் காதலுக்கும் இடையே அதிக வித்தியாசங்கள் இருக்கிறது. அதுவும் வயதான காலத்தில் ஏற்படும் காதல் வாழ்க்கையில் அதிக சுவாரஸ்யங்கள் நிறைந்துள்ளன. ஐம்பது வயது காதல் ஜோடிகள் அன்னப்பறவைகள் போன்றவர்கள். எப்படி எனில், காதலில் காமத்தை பிரித்தெடுத்து காதலை மட்டுமே கொண்டிருப்பார்கள். ஏனெனில் ஐம்பது வயதுகளில் காம உணர்வுகள் இருக்காது. அதனால் தன் துணையின் அரவணைப்பு, அன்பு மட்டுமே பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கும். காதல் உணர்வானது இருபது வயதில் தொடங்கி அறுபது வயதினை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது காதல் சொகுசானதாக இருக்கும். அத்தகைய காதலில் கண்ணீர் சிந்திய நினைவுகள் வாய்விட்டு சிரிக்கவும், வாய்விட்டு சிரித்த நினைவுகள் கண்ணீர் விட வைக்கவும் தோன்றும். நமது இளம் வயதில் வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்கும் என்ற எண்ணம் தோன்றும். அதுவே வாழ்க்கையின் முடிவை நெருங்கும் போது அது எப்போது வந்தால் என்ன என்ற உணர்வுகள் மட்டுமே இருக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் எப்படி வாழ்வோம், எப்படி வளர்வோம் என்ற அச்சங்கள் இருக்கும். ஆனால் ஐம்பது வயதுகளில் நம் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது குறித்த அச்சம் மட்டுமே இருக்கும். ஐம்பது வயதினை கடந்ததும் தம்பதிகளுக்கிடையில் முதலில் இருக்கும் ஆசை என்னவெனில், எனக்கு முன் நீ இறந்து விட வேண்டும், எனக்கு பின் உன்னை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்பது குறித்த அச்ச உணர்வுகள் கலந்த கேள்விதான். ஐம்பது வயதினை கடந்த ஒவ்வொரு தம்பதிகளும் வேண்டுவது பதவி, பணம், சொத்து பிரிவை விட உறவுகள், குழந்தைகள் நம்மை விட்டு பிரிந்து விடக்கூடாது என்பதை மட்டுமே. குழந்தைகளின் பிரிவை ஒருபோதும் சந்திக்க கூடாது என்ற உணர்வுகள் ஐம்பது வயதினை கடந்த தம்பதிகள் இருவரின் மனதிலும் இருக்கும். இளமை காலத்தில் இருக்கும் போது நண்பர், சொந்தங்கள் போன்ற உறவுகளை தேடுவோம். ஆனால் ஐம்பது வயதில் வாழ்வின் இறுதி வரை நிலைத்து நிற்கும் உண்மை உறவான தனது துணை எப்போதும் அருகில் இருப்பதை மட்டுமே விரும்பத் தோன்றும். இளமையில் காமம் கடந்த காதல் உறவை விட ஐம்பது வயதிற்கு மேல் நாடி நரம்புகள் தளர்ந்து கைத்தடி இல்லாமல் தனது துணையின் கைகோர்த்து ஒருவருக்கு ஒருவர் பலம் சேர்த்து நடப்பதில் அவர்களின் உண்மை காதலை உணர முடியும். திருமணம் முடிந்த புதிதில் ஆடி மாதத்தில் பிரிந்திருப்பதை விட ஐம்பது வயதில் பிரிந்திருப்பது கொடுமையான வலியாக தோன்றும். மேலும் நோய் நொடி இல்லாமல் நம் இருவரின் ஆயுள் நாட்கள் இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா என்பதை ஐம்பது வயதை தொட்டுவிட்ட தம்பதியரின் ஏக்கமான உணர்வாக நாளும் தொடர்ந்திருக்கும். நன்றி.